மதிப்பு காண்க. தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் ஐம்பத்தி மூணு பை தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் தொண்ணூற்றி ஒன்பது. இது மாதிரி கணக்கு கொடுத்தோன்னா நம்ம ஒன்று ஒன்று தான் கவனிக்கணும். தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தொம்பது டபுள் டிஜிட்டில் தான் மூணு இடத்துலையும் இருக்கா அப்படின்னு பாருங்கள். மூணு இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. அப்போ சென்டரில் உள்ள பார்ட்டை மட்டும் எடுத்துங்க. ஐம்பத்தி மூணு பை தொண்ணூத்தொம்பது மட்டும் எடுத்துங்க. கீழே தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணுங்கள். ஐம்பத்தி மூணோட ஒன்றை கூட்டுங்க. கீழே உள்ள டேர்மை ஃபஸ்ட்டு எழுதுங்க. தொண்ணூற்றி ஒம்பதில் ஒன்று போயிட்டுனா தொண்ணூற்றி எட்டு. மேலே உள்ள டேர்மை செகண்டாக எழுதுங்க. ஐம்பத்தி மூணோட ஒன்று கூட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலு. அப்போ தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி நாலு, இதுதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவது கணக்கு பாருங்கள். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. மூணு இடத்துலையும் பாருங்கள், ட்ரிபிள் நைன், அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படின்றது த்ரீ டிஜிட்டில் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இந்த கணக்கை மேலே உள்ள மெத்தட் மாதிரியே, ஃபஸ்ட்டு மெத்தட் படியே நம்ம போட்டுக்கலாம். சென்டரில் உள்ள பார்ட்டை மட்டும் எடுத்துங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, கீழே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மைனஸ் ஒன்று, மேலே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் ஒன்று. கீழே உள்ள டேர்மை தானே ஃபஸ்ட்டு எழுதணும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் ஒன்று போயிட்டுனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. பக்கத்துலேயே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணோட ஒன்று கூட்டினா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு எழுதுங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதான் இந்த கணக்கான ஆன்சர். மூன்றாவது கணக்கு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொண்ணூத்தஞ்சு பை தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொண்ணூத்தொம்பது. இந்த கணக்கில் ஃபஸ்ட் நம்பர் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுன்னு இருக்குது. ஆனால் கீழே உள்ள நம்பரும் அந்த பக்கத்தில் பெருக்கல் உள்ள நம்பரும் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பதுன்னு இருக்குது. அப்போ இந்த கணக்கை எப்படி போடணும்னா, தொண்ணூத்தொம்பதுன்னு ஃபஸ்ட்டு எழுதிங்க. ஃபஸ்ட்டு நாலு டிஜிட் நம்பர் வந்திருக்கா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு? அப்போ நாலு ஜீரோ எழுதிங்க. இந்த சென்டரில் உள்ள பார்ட்டில் வித்தியாசத்தை மட்டும் பாருங்கள். தொண்ணூத்தொம்பதில் தொண்ணூத்தஞ்சு போயிட்டுனா நாலு தான் வித்தியாசம். மைனஸ் நாலு போட்டிங்கன்னா இந்த கணக்குக்கு ஆன்சர் கிடச்சிரும். இந்த கணக்குக்கு ஆன்சர் ஒம்பது லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.